ஏப்பா அதுக்காக அடுத்த பொண்டாட்டியை போய் நம்ம பொண்டாட்டி கேப்பியலா? ஏ தங்கராசு பெட்டியை நொறுக்கி போடுவேன்.
வேணாங்க வேணாங்க, உங்க பொண்டாட்டியாதான் இருக்கட்டும்.
இருந்தாலும் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள்.
ஆமா, என்னைக்கு அமையாதுங்க, நாளைக்கு அமையலாம் அமையலாம்.
அதுபோல இன்னைக்கு அமைஞ்ச மாதிரி மனைவி நாளைக்கு போற ஊர்ல அமையுமான்னு தெரியல. ஆனா நேத்து கூட இந்த மாதிரி அமையலையே.
இல்லைங்க.
இருந்தாலும் எல்லா பேத்துக்கும் நல்ல மனைவி தாங்க அமையுது.
ஆ ஆமா ஆமா.
இந்த மாதிரி ஆளுக, இந்த பையன் ஆல்ரவுண்டுக்கு ஆல்ரவுண்டுக்காரன் இருக்கானே, அவனை மாதிரி ஆளுக தண்ணியை போட வேண்டியது, தகராற பண்ண வேண்டியது, முதுகுல நாலு அடியை போட்டு பிறந்த வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியது.
ஆ சரி. ஆமாங்க. ஆமா ஆமா
அப்புறம் என் முண்டாட்டி ஊருக்கு போயிருச்சுனே வரமாட்டேங்குதுனே அப்படின்னு அழுதுகிட்டு சொல்ல வேண்டியது.
ஆமா, சொல்ல வேண்டியது தேவையில்லைங்க.
இதெல்லாம் தேவையா? தேவையே இல்லை.
இல்லை இல்லை,
கட்டுன மனைவியை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும்.
சந்தோஷப்படுத்தணும்.
அப்பதான் குடும்பத்துல சண்டை சச்சரவு வராது.
ஆமாங்க.
இதுக்காக சண்டையே வராம எந்த குடும்பமாச்சும் இருக்குமா? சின்ன சின்ன சண்டை வரத்தான் செய்யும்.
எப்ப எங்க வந்தாதான் அதுக்கு குடும்பம்.
சின்ன சின்ன சண்டை வர்றப்ப கோபத்தை அடக்கிக்கிட்டோம்னா வாழ்க்கையில நல்லா இருக்கலாம்.
ஆ நல்லா இருக்கலாம்.
புருஷன் திட்டுனா பொண்டாட்டி கோபத்தை அடக்கிக்கணும், பொண்டாட்டி திட்டுனா புருஷ கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தோம்னா வாழ்க்கையில நல்லா இருக்கலாம்.
ஆமா, புருஷன் அடக்கிக்கணும். பொறுமையா இருந்து பிரகாசமா இருக்கலாம்.
ரோசம் பொறுக்க முடியாம ரோசம் பொறுக்க முடியாம இந்த பையன் மாதிரி பொண்டாட்டி என்னமோ சொன்னவொன்னு டக்குன்னு நாலு அடிய போட்டேன், அது ஊருக்கு போயிருச்சு, இப்ப ஊருக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கழு கண்ணுல தளிய தண்ணிய கண்ணுல தண்ணிய ஒழுக விட்டுக்கிட்டு தெரிஞ்சா நல்லா இருக்குமா?
நம்ம குடும்பம் எப்படி? நம்ம குடும்பம். ஆமா ஆமா. ஆ நல்லாவே இருக்காது.
பக்கத்துல இருந்தவனா உடனே கூட்டி வந்திருக்கலாம்.
ஆமா.
இவன் இருநூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் எங்கேயா எப்போ போய் இவன் கூட்டி வர்றது?
ம் குற்றாலம் குற்றாலம்.
அடுத்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போய் கூட்டி வரணும்.
ஆமா,
அங்க போனா இங்க ஒரு வாரத்துக்கு நாடகம் ஆட முடியாது.
எல்லாம் ஒரு பக்கம்.
இருந்துட்டாலும் கட்டுற மனைவி எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆகையினால என்ன மத மனைவியை பார்க்கும் பொழுது என்ன ஒரு சந்தோஷம்.
எப்படி?
அடி நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு இணைஞ்சு கொழுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு ஓ சிகப்பு மச்சான இழுக்குதடி.
ஆஹா, அடட, அடி என்னடி ராக்கு,
நடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு இணைஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்தமடி.
அடி அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணிமாலை கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி நம்மூரு மீனாட்சி
பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தபடி.
அது சின்னால வட்டியில கண்டாங்கி எடுத்து கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்த ரகமாக தோடு முத்து தரவு.
என்னடி ராக்கே என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. என்னடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி அந்த கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அது சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தடை தின தினம் நடக்குதடி. அது சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தடை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் ஒன்னு சிறையெடுத்து ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் நாக்கு என் பல்லு என் ராக்கு ராக்கம்மா கல்யாண வைபோகமே. ஒட்டு வச்ச தங்க குடா ஊருக்கு நீ மகுடம். தொட்டு தொட்டு இழுத்து வரும்
தோரண தங்கரதோ.
பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டி இன்னும் வந்துவிட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன் உண்மையே செய்வேன் வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் ஆடுமே என்னாலுமே. ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் ஆடுமே என்னாலுமே. கண்ணை சிலம்பு பார்க்கும் பொழுது அப்படி ஒரு சந்தோஷம்.
அருமை அருமை.
இப்படி ஒரு மனசுல ஆசை வச்சுட்டு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அம்மா
முஞ்ச பார்த்தா அங்க திருப்பிக்கிறீங்க, முன்னாடி போய் உட்காந்துக்கிறீங்க, பக்கம் வந்து உட்கார மாட்டேங்கிறீங்க.
என்னது? ஐயய்ய அவன் மட்டும் கோவமா?
மனுஷ மக்களா எப்படி இருக்கிறாங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க? உங்களே தஞ்சமுன்னு நான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா,
நான் தங்கராசு பாரு, பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி உருள்றாரு இளமனா பஸ் ஸ்டாண்ட்ல.
எனக்கு அதே இருபத்தி நாலு மணி நேரம் அதே வேலை தான்.
என்ன அந்த ஆள்ரண்டுக்காரர் பாரு, கோர்த்துக்கிட்டே அழுகிறாரு இப்படியே அந்த புள்ளிக்குள்ள.
ஆமா ஆமா
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆமா,
ம்,
இருந்தாலும் கண்ணு வர்றதே இல்ல.
மிருதங்கார வீட்டை விட்டு வெளியே வர்றதே இல்லை. ஆமா ஆமா, இப்படி இருக்கிற சனத்திட்ட நீங்க எப்படி இருக்கீங்க?
காலிங் பெல்ல
அடடா,
பக்கத்துல வந்தா தள்ளி போறீங்க, நான் உள்ள போனா நீங்க வெளியே வர்றீங்க. இப்படி இருக்கலாமா?
காலை சரி,
எப்படி எப்படி இருந்தா எப்படிங்க அப்புறம் பிள்ளை எப்படிங்க பிறக்கும்?
எப்படி பிள்ளை பிறக்கும்?
பிள்ளை எப்படிங்க பிறக்கும்?
காலையில துவரங்குறிச்சியில இறங்கணும்னா பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு முத ஆளா யாரு போறது?
உன் பொண்டாட்டி தான் போகும் போத.
எப்பா இந்த யாருப்பா நாளைக்கு ஏஜென்ட் யாருப்பா?
இப்பதாயா எனக்கு பொண்டாட்டி.
ஆமா, காலையில பழனி பொண்டாட்டி.
காலையில பழனி பயலுக்கு பொண்டாட்டி. உன்னை பார்க்கும் பொழுது ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம்போலே ஆடலாம் பாடலாம்.
பார்க்கும் பொழுது ஆஹா
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம்போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டு தேனை போல் சொல்லும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போட போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள்
இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகளா சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள். இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
தங்கப்பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்கப்பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள். மேல் மெத்தை போல் நாளை சொல்லுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும். காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணே பின்னிக் கொள்ளட்டும். மகிழ் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மகிழ் பாதி என்னோடு மீதம் உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தா நாளை கொண்டாடு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். அப்படி ஒருவர் சொல்வதை ஒருவர் கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம்.
சுவாமி
ஆகையினாலே கண்ணை சிலம்பு,
ஆமா.
உங்களுக்கு தெரியுது, மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குதே.
கண்ணை சிலம்பாகி எவ்வளவுதான் சந்தோஷமாக இருந்தாலும் வந்த வேலையை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் சுவாமி, புறப்படுவோம் சுவாமி.
புறப்படுவோமா? கோட்டை பெருமாள் அரண்மனைக்கு சென்று ஏழு குழந்தைகளை சோதிக்க வேண்டும்.
சுவாமி அப்படி ஆகட்டும் சுவாமி,
நாம காளி புறப்படுவோமா?
அப்படி ஆகட்டும்.
வாருங்கள் சென்று.
யார் அங்கே?
ஏங்க நாங்க வாட்டில செவனேன்னு போறோம்.
சிவனே நீங்க நாங்க எது கேக்குறோம்?
எங்க எங்களை புடிச்சுக்கிட்டு எங்க போறீங்க எதுக்கு போறீங்கன்னு கேட்டா எப்படியா போற காரியம் விளங்கும்?
உங்களை புடிச்சாங்கன்னா மொட்டை அடிக்க போறோமா? ஐயா நீ போறது பெரிய காரியமா?
எங்க இல்லைங்க, நீங்க வேணா போவீங்க அந்த வேலைக்கு.
சரி,
முக்கியமான வேலையாக இந்த அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், போய்கிட்டு இருக்கிறோம்.
அரண்மனை நோக்கி நோக்கம் என்ன?
அதாவது இது யாருடைய அரண்மனை? இந்த அரண்மனையில என்ன வேலை பாக்குறீங்க?
மன்னருடைய அரண்மனை, கோட்டை பெருமாள்.
மன்னருடைய பேர் என்ன? கோட்டை பெருமாள்.
ஆமா, யாரு?
கோட்டை பெருமாள் மன்னர் யார் தெரியுமா? என்னுடைய அண்ணன், நான் அவருடைய தம்பி.
சுத்துறோம்னா ஊழ விட்டுதான் சுத்தி விடுவேன். சும்மா ஐயா,
இருவரும் சின்னஞ்சிறு வயதிலே பிறந்து விட்டோம்.
சின்ன பிள்ளைலையாவா?
சின்னஞ்சிறு வயதிலே பிரிந்து விட்டோம்.
ஏன்?
பள்ளிக்கூடத்துக்கு சென்றேன்.
ஆ
படிப்பு வரவில்லை என்று அண்ணன் நினைத்தார். கோபித்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தேன்.
சரி,
நார்த்தாமலை வட பகுதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு தாய் தந்தையர்கள் என்னை தத்தாக எடுத்து வளர்த்தார்கள்.
தத்தெடுத்தார்கள்.
உண்மைதான்.
சரி,
அங்கேயே சிறந்த மன்னனாக வாழ்ந்து வருகின்றேன் நார்த்தாமலை வடபகுதியில்.
நீங்களா?
உண்மைதான்.
உங்க பேரு?
சேவுக பெருமாள்.
அவங்க யாரு? உங்க தங்கச்சியா?
என்னுடைய மனைவி சிலம்பாயி. இந்த கோட்டை பெருமாள் மன்னருக்கு திருமணமாகி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ஆச்சு.
ஆனா எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. எங்களுக்கு குழந்தை இல்லை.
இல்ல
அவருக்கு குழந்தை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
இல்லையே. இல்ல உங்க பொண்டாட்டியா இல்ல ஆல்ரவுண்டுக்காரன் பொண்டாட்டியா?
இல்லைங்க.
சரி சரி, நல்லா கொண்டாட்டிடா.
ஏப்பா ஏ இப்போதைக்கு என்ன எனக்கு மனைவி என் முன்னாடி வீட்டுல தூங்கிட்டு இருக்கு. இது வந்து என்னுடைய மனைவி சிலம்பாய் இப்போதைக்கு.
செம்பாய்.
ஆ சிலம்பாய்.
அம்மா செம்பாய்,
டேய்
சிலம்பாய், உன் புருஷன் உங்களுக்கு கிளம்பாய்.
சிலம்பாய். ஏங்க நீங்க யாரு அப்படின்னு சொல்லவே இல்லையே.
அதான் சொல்றோம்ல, சொல்ல வந்தது அமைச்சர்.
என்ன சொன்னீங்க? இந்த அரண்மனையில் நீங்க என்னவா இருக்கீங்க? தங்கராஜ்.
ஆமாங்க.
மாடு மேய்க்கிற மாதிரி இருக்கா?
உங்களை நான் பார்த்தா அமைச்சர் மாதிரியா தெரியுது.
என்னமோ எங்க கணக்கு அப்படி தெரியல.
ஒரு கெந்தாவை கடிச்சிட்டு வர்றதுக்கு ஒரு பேக்கு, என்ட்ரன்ஸ் கெந்தா மட்டும்தான், அதுக்கு ஒரு பேக்கு.
ஆமா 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 ஆமா.
அப்புறம் எல்லாம் இதை வச்சே ஒட்டிட வேண்டியது குழப்ப. எங்க இந்த அரண்மனையில மந்திரியாக இருக்கின்றீர்கள்.
போதும். ஆ
மன்னருக்கு மகாராணிக்கு ஒரே பிரசவத்துல இருபத்தஞ்சு பிள்ளை பிறந்திருக்குன்னு நாட்டு மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் தியா, ஏய் உனக்கு யாரையா சொன்னது?
ஏயா நாட்டு மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நாட்டு மக்கள் சொன்னா
அந்த வழியாக வந்தவங்க எங்களுடைய காதில கேட்டுச்சு. ஆகினால அந்த இருபத்தஞ்சு பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக வந்திருக்கின்றோம்.
ஏங்க யாருங்க சொன்னது?
ஏமா மக்கள் மக்கள் சரி.
மக்கள் உங்க சொன்னது அப்படியா? என்கிட்ட இருபத்தி நாலுன்னு சொன்னாங்க.
இல்லையே, ஒண்ணு என்ன கம்மியா சொல்ற நீ?
ஆமா ஆமா.
என் காதுல இருபத்தஞ்சுல கேட்டுச்சு.
இல்ல இருபத்தி நாலு தான்.
இல்லையா இருபத்தஞ்சுன்னு தானே கேட்டுச்சு.
இல்ல இருபத்தி நாலு தாங்க.
யோ, நான் சொல்றதானே உண்மை?
சத்தியமா நாலு தான் சொன்னால போனா அதுதான் உண்மை.
நான் சொல்றதானே உண்மை?
அப்ப நான் என்ன சவுடா?
யோ, நான் சொல்றதானே உண்மை சொல்லியா?
நான் என்ன சவுடாயா?
ஏ அப்ப என்ன காது கேட்கலையா?
ஏயா அப்ப என் காது இல்லை எனக்கு.
ஐயா, நாட்டு மக்கள் இருபத்தஞ்சு தானே சொன்னாங்க.
காது இல்லை. நாட்டு மக்கள் சொன்னாங்க சொல்லு. ஆ சொல்லியா?
வாயா இங்க. யோ,
அப்ப நான் போய் சொல்றேனா?
பொண்டாட்டி உனக்கு வேணுமா எனக்கு வேணுமா?
ஏ போய.
ஏய், நான் சொல்றது உண்மையா என் பொண்டாட்டி சொல்றது உண்மையா?
யார் சொன்னது உண்மை?
அதை சொல்லியா?
யார் சொன்ன உண்மை?
வாடா இங்க.
பொண்டாட்டி நீ அரிப்பரச முடியாது.
என்னது?
ஏய், மரியாதை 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 மரியாதை.
அடுத்த பக்கத்துல வந்து நிக்குது.
சோனிய பேத்து விடுவேன்.
ஏய், என் பொண்டாட்டி யார் தெரியுமா?
ஒன்பத்தாறு
டேய்
ஏய்
பாட்டு பாடுறேன்.
பாப்பா இங்க.
கண்ணுக்கு பொண்ணா கையில பொண்ணா
ஐயா வார்கள்.
அண்ணாமலை அண்ணாமலை
உன் வாயில நல்லா வந்துரு ராஜாபுரம்.
நான் பாட்டு பாடுறேன்.
ஐயா சொல்லுங்க, நாங்க சொல்றது உண்மையா? நாட்டு மக்கள் சொன்னது உண்மையா? இல்ல என் மனைவி சொல்றது உண்மையா?
உங்களுக்கு பிள்ளை பிள்ளை ஏன் ஏன் அப்படி அலையுது? வீட்டுல என்னதான் பண்ணுவீங்க?
இல்லைங்க, எங்களுக்கு தான் குழந்தை இல்ல, அண்ணனுக்காவது குழந்தை இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு போலான்னு வந்திருக்கிறோம் ஆசையாக.
ஆ சரி சரி. யோ இருபத்தஞ்சு பிள்ளை, இருபத்தி ஆறு பிள்ளை, இருபத்தி ஏழு பிள்ளையா? பிறந்தது ஏழு குழந்தை.
ஏய் முப்பதியா?
பிறந்தது ஏழு பிள்ளைதான்.
உன் பொண்டாட்டி கருப்புக்கு நான் பொறுப்பு இல்லை.
வேலை முடிஞ்சு போச்சு.
மந்திரியாரே, நாட்டு மக்களும் ஏழு குழந்தை என்று தான் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
சரி
ஆனா அது உன்னுடைய வாயில வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க ஒரு பொய்ய சொன்னோம். பெரிய உண்மையை உளறிட்ட ஏழு பிள்ளைன்னு.
சரி, இந்த குழந்தை பிறந்த விஷயம் தாங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த குழந்தை பிறந்த விஷயம் எப்படி தெரியும்னா, நாட்டு மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எப்படி?
குழந்தை பிறந்த சந்தோஷத்துல மன்னருக்கு பொன்பொருள் பணங்காசு அதிகமா கொடுத்தாராம். வாங்கிட்டு நேரா தண்ணியை போட்டு வீட்டுக்கு போகாம பக்கத்து வீட்டு திண்ணையில படுத்து கிடந்தாராம். அப்போ அவங்க பொண்டாட்டி போய் கூட்டி வரும் பொழுது போதையில பொண்டாட்டி கிட்ட உளறாராம்.
நான்லாம் குடியரஞ்ச தேவை கூட போக மாட்டேன்.
பொண்டாட்டி காலையில தண்ணி அடிக்க போனாலாம், அடிகுழாய்க்கு தண்ணி பிடிக்க பெண்கள்லாம் வந்தாங்களாம்.
ம்
அவங்க கிட்ட பூராத்துட்டையும் மந்திரி மனைவி சொல்ல, அவங்க பூரா போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்ல, அடுத்தவங்க பூரா அடுத்தவங்கள்ட்ட சொல்லி மா நாடு பூரா பரவிருச்சு.
அது பேரு ஆ
ஏழு புள்ள பிறந்த விஷயம் உண்மைதான்.
அப்படியா? அப்ப நீ செய்யலாம்.
என்ன செய்யலாம்?
மன்னர் ஏழு குழந்தை என்னுடைய கட்டுக்காவலி அழகா சொல்லியிருக்கார்.
அப்படியா?
குழந்தை பிறந்த விஷயம் மனோக்கம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி,
வெளியே இருக்க தெரிந்துட்டு சிரசை வெட்டி உன் கையில கொடுத்து அழகு பார்க்க சொல்லுன்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா?
அதனால ஏன் தலை தப்பனும் உங்களுக்கு பிள்ளை வேணும்னா
அதனால ஏழு குழந்தைகளை உன்னை தானமாக வாங்கி தர வேண்டும்.
நீங்க அரண்மனையில ஓரம் மயிரா இருங்க, ஓரமா இருங்க.
ஏய், நாங்கள் சென்று தங்குமா மண்டபத்தில் தங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
எங்கனாலும் சரி தெங்கினாலும் சரி.
அண்ணனை அழைத்து வாருங்கள், குழந்தையும் அழைத்து வாருங்கள்.
இதுக்கெல்லாம் நேரங்காலம். மன்னா மன்னா, முக்கியமான விஷயம்.
மந்திரியாரே, என்ன விஷயம்?
தாங்கள் தம்பி என்று சொல்லிக்கொண்டு சேவக பெருமாளும் அவர் பொண்டாட்டி உம் செம்மகட்டை.
யாரு யாரு?
அவர் பொண்டாட்டி
அது எதுக்கு நீ பார்த்த?
அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்திருக்காங்க.
ரெண்டு பேர் வந்திருக்காங்க, இங்க கூப்பிடு பாப்போம். சரி, சின்ன வயசுல இருந்துதான் எனக்கு தம்பின்னு யாருமே கிடைக்கிறது இல்ல.
இல்ல நானும் தான் சொன்னனே, அவர் தம்பி கருப்பா குட்டையா இருப்பேன், நீங்க என்ன வளர்த்தியா இருக்கீங்கன்னு கேட்க மாட்டேன்ட்டாரு.
அப்புறம் யார் ரெண்டு பேர் வந்திருக்கிறது? சரி, எங்க கூப்பிட்டு பாப்போம்.
யாரெங்கே?
எங்கே என்னுடைய அண்ணன்? அப்படியா அண்ணா, தாங்கள் பொற்பாதங்களுக்கு கோடான கோடி சரணம் அண்ணா. அண்ணா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு வயதிலே பிறந்து விட்டோம்.
வணக்கம்.
நானும் நார்த்தாமலை வட பகுதிக்கு சென்று தனக்கென்று ஒரு நாடை அமைத்து தாங்களைப் போலவே வாழ்ந்து வருகின்றேன். பருவம் வந்தவுடன் திருமணம் முடித்து விட்டேன். இது என்னுடைய மனைவி சிலம்பாய்.
சிலம்பு உன்னுடைய மனைவி.
சிலம்பாய் உண்மைதான் அண்ணா. அண்ணா, நாங்கள் வந்த விவரத்தை தாங்களுடைய மந்திரியிடம் கூறியிருக்கின்றோம்.
ஆ சரி, என்ன நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
கேட்டறிந்து கொண்டு நல்ல செய்தியாக கூற வேண்டும். அப்படி ஆகட்டும் அண்ணா.
மந்திரி என்ன தெரிவிச்சிருக்கிறாங்க உங்கள்கிட்ட?
மந்திரியாரே, மந்திரி மந்திரி, நாங்கள் சென்று உணவிருந்து வருகின்றோம்.
நல்லா திரி வச்சிருக்காங்க.
நீங்க என்ன செய்ய வேண்டும்?
மந்திரி
ஏற்பாடு செய்ய வேண்டும்.
என்ன தெரிவிச்சிருக்கிறாங்க?
நான் பிள்ளை கொடுத்துறேன் உங்களுக்கு, போங்க.
போயிட்டு வரட்டுமா? நாங்கள் சென்று உணவருந்து வருகின்றோம். ஏழு குழந்தைகளை உன்னை தானமாக வாங்கி வைத்திருக்க வேண்டும். சென்று வரட்டுமா? சரி.
ரெண்டு பேருக்கு எப்படியும் வாரத்துக்கு ஒரு பரிசு ஆகும்னு நினைக்கிறேன். அங்க எனக்கு மண்ண இருக்கா?
உனக்கு மண்ண இருக்குமா?
உங்களை சொல்ல
மந்திரி
அங்க ஒரு மணி தான் கூட்டி வந்திருக்கிறோம். ஆறு மணி ஆச்சு. அப்படி விநாயகர் பெருமாள் தொங்குறாரு. சரி சொல்லுங்க.
மந்திரியாரே, வந்தவர்கள் என்ன தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாங்க?
வந்தவர்கள் தாங்களுடைய ஏழு குழந்தையை பார்க்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழு குழந்தைகளை பார்க்க.
ஏழு குழந்தை பிறந்தது நம்ம ரெண்டு பேத்துக்கு தானே தெரியும்.
ஏன் செவிட்டு மிஷினை வீட்டுல வச்சுட்டீங்களா?
மூன்று வீட்டுக்கு ஏழு
இல்ல பக்கத்துல வர்றீங்களே.
குழந்தை பிறந்த விஷயம் எப்படி அவங்க அவளுக்கு தெரிஞ்சு?
நான் என்னமோ ஒரு நாளைக்கு பொண்ணும் பொருளும் கொடுத்த மாதிரியும் பொண்ணும் பொருளோட வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி மடியில படுத்துக்கிட்டு, அடியே கோட்டை கருப்பாய் அம்மாவுக்கும் கோட்டை பெருமாள் ஐயாவுக்கும் ஒரே பிரசல பொம்பளை பிறந்ததுக்கும் சொன்னதாகவும், அதை பைப்படியில சொன்னதாகவும், அதை கேட்டு வந்ததான் உள்ள பேசுறீங்க.
ஏய், குழந்தை பிறந்த சந்தோஷத்துல பொண்ணு பொருளும் நீ வாங்கல, உள்ள அவனை கொடுத்தான் சொல்ல.
குர்த்திய செமக்க
மந்திரி, குழந்தை பிறந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சு?
என்ன அது தெரிஞ்சே வந்திருக்கிறாங்க.
அவளிடம் என்ன சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன்?
என்ன சொல்லி அனுப்பல, அரண்மனையில் இருக்கிறாங்க.
சரி, குழந்தை பிறந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வேணாம்.
ஆ
ஏன்னா சரி, குழந்தை பிறந்த விஷயம் தெரிய வேணாம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு தம்பி யாருமே கிடையாது.
இல்ல ஐயோ இல்லையா தம்பி இல்லையா?
யாரு என்று பார்க்க வேண்டும் என்றால் ஏய் ஏய் எதையா
ஐயோ
மந்திரி இல்ல.
தம்பி இல்லையா? ஐயோ சரி சரி, அப்ப வந்தவர்கள் யாராக இருக்க வேண்டும் தெரியவில்லை.
மந்திரியாரே தெரியவில்லை.
அப்படி என்றால் அவர்கள் வருவதற்குள் ஏழு குழந்தைகளையும்
பஞ்சாரண கூடையில அமை அடைத்து அந்த கூடையில கோழி மாறி அந்த குழந்தைகளை ஏழு வைத்தி வச்சு கூடையை கமுத்து வைக்க விட்டோம்.
நவுத்தரேன். போங்க போங்க.
கமுத்துறீங்களா?